அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் ஓய்வூதிய நலன்கள் தொடர்பான சுற்றறிக்கைகளினுடைய வரலாறு, அதாவது சில காலங்களுக்குரிய ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு பொருத்தமான சுற்றறிக்கைகள் வெளியிடப்படாத சூழ்நிலைகள், அத்தோடு எதிர்காலத்தில் தற்போது ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. 2025 வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் அதிகரிக்கப்பட்ட சம்பள அளவுகளுக்கு ஏற்றாற்போல இந்த ஓய்வூதிய கொடுப்பனவுகள் எவ்வாறு மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பான சுற்றறிக்கை மே மாதம் 30ஆம் தேதி வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றறிக்கை 2025 முதலாம் இலக்க சுற்றறிக்கையாக காணப்படுகிறது. இந்த சுற்றறிக்கை உரிய காலத்தில் வெளியிடப்பட்டு அதனுடைய நலன்கள் ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து வழங்கப்பட இருக்கிறது. அது சம்பந்தமான சில விடயங்களையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் இந்த சுற்றறிக்கையை பார்ப்போமாக இருந்தால் இது ஏற்கனவே வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை, அதாவது 2025 முதலாம் இலக்க சுற்றறிக்கை. இதற்குரிய நலன்கள் சம்பந்தமான பல விடயங்களை நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் செய்திருக்கின்றோம். நீங்கள் அவற்றையும் பாருங்கள். பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் இந்த ஓய்வூதிய கொடுப்பனவுகள் நலன்கள் சம்பந்தமாக சுய விழிப்பொன்றை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் ஏனையோருக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய ஒரு அறிவாற்றலை வழங்குவதே எங்களுடைய யூடியூப் சேனலுடைய பிரதானமான நோக்கமாக காணப்படுகிறது. இதில் அறிவினை பெற்றவர்கள் அதிலிருந்து எங்களுடைய யூடியூப் சேனலிலிருந்து விலகிச் செல்லாது தொடர்ச்சியாக நீங்கள் எங்களுடைய சேனலுடன் இணைந்திருங்கள். எங்களுடைய சேனலில் அப்லோட் செய்யப்படுகின்ற வீடியோக்களை நீங்கள் பார்ப்பதோடு அவற்றை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதோடு தொடர்ச்சியாக எங்களுடைய வீடியோ தகவல்களை பெறுவதற்கு எங்களுடைய சேனலை நீங்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது தொடர்ச்சியாக வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய இந்த பதிவில் அதாவது பார்த்தோம்னு சொன்னால் 2025 1 உங்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கிற சுற்றறிக்கை. அத்தோடு ஓய்வூதியர்களுக்கு நான் முன் ஏற்கனவே கூறியது போல 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கை ரொம்ப முக்கியத்துவம் மிக்கதாக காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் 2016, 17, 18, 19ஆம் ஆண்டு வரைக்குமான காலங்களுக்குரிய பல்வேறு நலன்களை உள்ளடக்கிய சுற்றறிக்கை என்பதை நான் இதனை விளக்கி கூறியிருக்கின்றேன். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது 2025ஆம் ஆண்டு எடுத்தோம் என்று சொன்ன இந்த சுற்றறிக்கை 2025 முதலாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் 25, 26, 27ஆம் ஆண்டு வரைக்குமாக ஓய்வூதியம் பெறுபவருக்குரிய பல்வேறு நலன்களை தொடர்ச்சியாக வழங்குவதற்கான சுற்றறிக்கை இந்த சுற்றறிக்கை காணப்படுகிறது. அதே நேரம் 2016 3க்கும் ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. ஆனால் அது 2 கட்டங்களோடு சம்பள அதிகரிப்பு நிறுத்தப்பட்டு மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது கட்டங்கள் பூரணப்படுத்தப்படாத ஒரு சுற்றறிக்கை இது. இந்த ரெண்டு சுற்றறிக்கைக்கு இடையில உதாரணத்துக்கு 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கை 2019 வரைக்கும் நிறைவடையுது என்று சொன்னா 2020ஆம் ஆண்டுல ஒரு பொருத்தமான சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். 2021, 22, 23, 24 இறுதி வரைக்கும் பல்வேறு நலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியவாறான ஒரு பொருத்தமான ஒரு சுற்றறிக்கை இந்த காலத்துல வெளியிடப்படல. நீங்க நன்றாக பார்க்கலாம். 2025 எடுத்தால் 25, 26, 27க்கு தற்போது சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. 2016 எடுத்தோம்னா 16 3 சுற்றறிக்கையின் அடிப்படையில 2019 வரைக்கும் அந்த நலன்கள் பெற்றுக் கொடுக்கக்கூடியதா இருந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில். ஆனா 2021, 22, 23, 24 இறுதி வரைக்கும் இந்த நலன்களை அதிகரிப்பதற்கோ அல்லது மாற்றி அமைப்பதற்கோ உரிய சுற்றறிக்கைகள் எதுவும் வெளியிடப்படாமல் இருந்தமை வந்து இலங்கையில் இருக்கின்ற ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதே நேரம் இந்த அரசாங்கமும் 2016 3ல பாதிக்கப்பட்ட ஆட்கள் சம்பந்தமாக விசேடமான கவனம் ஒன்றை செலுத்தி அவர்களுக்கு நட்டஈட பெற்று, அதாவது அவர்களுக்கு நலன்களை வழங்குவதற்காக பெருந்தொகை ஒன்றை நாங்கள் ஒதுக்கி இருப்பதாகவும் இதனை 3 கட்டங்களாக வழங்குவதாகவும், முதலாவதாக 2018 1/1க்கு அமைய அந்த ஓய்வூதிய நலன்களை வந்து ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அதனுடைய முதலாம் கட்டத்தை வழங்கவிருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் 2020 2024 இறுதி இந்த காலத்துக்குரிய நலன்கள் சம்பந்தமாக எவ்விதமான கருத்துக்களையும் புதிய அரசாங்கம் கூறவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கிறது. அந்த ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றினையும் கொழும்பில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவர்களுக்கு புறம்பான ஒரு விசேடமான ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்படும் என்று தற்போது வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுற்றறிக்கையும் எதிர்காலத்தில் நீங்க எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். 2016 அடிப்படையில அந்த நலன்கள், அதாவது 2020 வரைக்குமான ஓய்வூதிய நலன்களை பெற்றுக் கொடுப்பதற்குரிய சுற்றறிக்கையானது வெகு விரைவில் ஓரிரு தினங்களில் வெளியிடப்படும் என்று சொல்லி ஓய்வூதிய நலன்களை பாதுகாக்கின்ற அமைப்பு வந்து கூறியிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது 2-3 சுற்றறிக்கைகள் விரைவில் வெளியிடப்படலாம். எனவே நீங்கள் இந்த வரலாற்றை சற்று பார்க்கின்ற போது, அதாவது 2021, 22, 23 இந்த காலம் வந்து இலங்கையில நிலவிய பல்வேறு, அதாவது கோவிட்டினுடைய தாக்கம், மற்றது பொருளாதார மந்த நிலை, மற்றது இலங்கையில் ஏற்பட்ட ஸ்திரமற்ற அரசியல் சூழ்நிலைகள், மற்றது பணவீக்க நிலைமைகள், இவற்றை காரணம் காட்டி அப்போது இருந்த அரசாங்கங்கள் வந்து அதனை பொருத்தமான சுற்றறிக்கைகள் மூலமாக இந்த ஓய்வூதிய நலன்களை வழங்கவில்லை என்பதை எங்களுக்கு இதனை பகுப்பாய்வு செய்கின்ற போது தெளிவாக விளங்குகின்ற ஒரு நிலைமையாக காணப்படுகிறது. இந்த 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 தகவல்கள் உங்களுக்கு, அதாவது நீங்கள் இதில் விழிப்படைவதற்காக, எதிர்காலத்தில் நீங்கள் இவ்வாறு உங்களுடைய சவால்களை வெற்றி கொள்வதற்கான ஒரு தகவலாக நான் இதனை முன்வைக்கின்றேன். இந்த தகவல்களை ஏனையோருக்கும் பகிருங்கள். நீங்கள் கட்டாயம் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் அப்டேட் ஆகி இருக்கிற தகவலாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நிச்சயமாக உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த தகவல்களை வழங்குவதோடு ஏனையோருக்கும் இந்த தகவல்களை விழிப்பூட்டுவதற்காக வழங்குங்கள் என்று கேட்டு மேலும் ஒரு வீடியோ தகவலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.